மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழையை எதிர்கொள்ள தேசிய பேரிடர் மீட்பு படையினர் 30 பேர் வருகை. கருவிகள், ரப்பர் படகு, 2 மோப்ப நாய்களுடன் தயார் நிலையில் உள்ளனர். தமிழகத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலையின் காரணமாக கடந்த 2 தினங்களாக தொடர்ந்து மிதமான முதல் கனமழை வரை மழை பெய்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் அரக்கோணத்தில் இருந்து தேசிய பேரிடர் மீட்பு படையினர் சீர்காழிக்கு 30 பேர் வந்துள்ளனர். இடர்பாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்க உதவும் கருவிகள், அரிவாள், பாறை, மண்வெட்டி, மரம் அறுக்கும் இயந்திரம் மற்றும் ரப்பர் படகு, மேலும் அதிநவீன தகவல் தொடர்பு உபகரணங்கள் என 60 வகையான கருவிகளுடன் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். மேலும் மயிலாடுதுறை மாவட்டம் ஆட்சியர் அறிவுறுத்தலின் பேரில் சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் சுரேஷ், சீர்காழி வட்டாட்சியர் அருள்ஜோதி ஆகியோர் தலைமையில் இடர்பாடுகளை எதிர்கொள்ள தயாராக உள்ளனர்.